பிரமிக்க வைத்த ஐஜேகே மாநில மாநாடு, அலை கடலென திரண்ட ஐஜேகே சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
சென்னையில் நடந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அமைச்சர் உதயநிதி மற்றும் ஹிந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் சனாதனத்தை டெங்கு, மலேரியா நோய்களுடன் ஒப்பிட்டு இதுபோல சனாதனத்தை ஒழிக்க வேண்டுமென அமைச்சர் உதயநிதி பேசியிருந்தார். அமைச்சராக பொறுப்பில் இருப்பவர் ஒரு மதத்தை இழிவாக பேசியிருப்பதாகவும் இவர்கள் எந்த அடிப்படையில் பதவியில் நீடிக்கிறார்கள் என விளக்கமளிக்க உத்தரவிடக் கோரி ஹிந்து முன்னணி நிர்வாகிகள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோ வாரண்டோ வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஹிந்து முன்னணி மாநில செயலாளர் மனோகர் அமைச்சர் உதயநிதிக்கு எதிராகவும், மற்றொரு செயலாளர் கிஷோர்குமார் அமைச்சர் சேகர்பாபுவிற்கு எதிராகவும், மாநில துணைத் தலைவர் வி பி ஜெயக்குமார் ஆ ராசாவிற்கு எதிராகவும் வழக்குகளை தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி அனிதா சுமந்த் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர்கள் தரப்பில் அனைத்து தரப்பு மக்களின் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் உதயநிதி சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என பேசியதன் மூலம் அரசமைப்பை மீறியிருக்கிறார். சனாதன தர்மத்தின் அடிப்படையாக உள்ள கோவில்களை நிர்வகிக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். எனவே இருவரும் அமைச்சராக நீடிக்கும் தகுதியை இழந்துவிட்டனர் என வாதிடப்பட்டது. அமைச்சர்கள் உதயநிதி, சேகர்பாபு மற்றும் ஆ ராசா தரப்பில் இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்தது அல்ல, அரசமைப்பை திருத்தும் நோக்கத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜாதி மத அடிப்படையில் மக்களை பிரித்து வைக்கும் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்றுதான் அமைச்சர் உதயநிதி பேசினார். ஹிந்து மதத்தை சேர்ந்தவர்கள் என கூறிக்கொண்டு கோவில் நிலங்களை ஆக்கிரமித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததால் உள்நோக்கத்துடன் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஆரியர்களின் சட்டம் ஆரியர்களுக்குத்தான், தமிழர்களுக்கு அல்ல. சனாதன தர்மத்தில் இருக்கும் சமூக நீதிக்கு எதிரான விரும்பத்தகாத அம்சங்கள் குறித்து கருத்து தெரிவிக்க உரிமை அனைவருக்கும் இருக்கிறது என வாதிடப்பட்டது. தமிழக அரசு தரப்பில் இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல. தகுதியில்லாத ஒருவர் சட்டவிரோதமாக அமைச்சராக பதவி வகித்தால்தான் கோவாரண்டோ வழக்கு மூலம் அவரை நீக்கலாம். ஆனால் தகுதிப்படி சட்டப்படி அமைச்சர் பதவி வகிப்பவரை கோவாரண்டோ மூலம் நீக்க முடியாது என வாதிடப்பட்டது. இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி அனிதா சுமந்த் சனாதனத்தை ஒழிக்க வேண்டுமென அமைச்சர் உதயநிதி பேசிய வழக்கு விசாரணைக்கு உகந்தது. ஆனால் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அமைச்சர்கள் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து பேச வேண்டும். மனுதாரர் கேட்கும் கோரிக்கையில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க இயலாது. இந்த வழக்கு குறித்து அளிக்கப்பட்ட புகார்களில் பல்வேறு வழக்குகள் பல மாநிலங்களில் தொடரப்பட்டு நிலுவையில் இருக்கின்றன. எந்த வழக்கிலும் அவர்கள் தண்டிக்கப்படவில்லை. எனவே எதன் அடிப்படையில் அவர்கள் பதவியில் நீடிக்கிறார்கள் என கேட்க முடியாது என்று தீர்ப்பளித்து வழக்கை முடித்து வைத்தார்.